வணக்கங்கள். நான் உங்கள் பாஜக சாமுவேல். இந்த பதிவு திமுகவினுடைய தற்குறி prasanna அவர்களுக்கு. ஞானசேகரன் கேஸ்ல வந்து இன்றைக்கு நீதிமன்றம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையை கொடுத்திருக்கிறது. அதை வரவேற்கத்தக்கது தான். ஆனால் இவ்வளவு இவ்வளவு சீக்கிரத்துல அந்த கேஸை முடிப்பதற்கு காரணம் என்ன என்று சொல்லியெல்லாம் நம்முடைய Annamalai அண்ணாமலையார் அவர்கள் கூட இன்றைக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேலாக ஒரு காணொலியை போட்டிருக்கிறார். அவர் பேசின ஒவ்வொரு விஷயமும் உண்மையை உண்மைத்தன்மையை தமிழக மக்களிடத்துல இன்றைக்கு யோசிக்க வை வைத்திருக்கிறது. இந்த தற்கூரி தமிழன் பிரசனாக நான் கேட்கிறேன், திமுகவுக்கு ஒத்து ஊதுகின்ற தமிழன் prasanna, நீயே ஒரு பொம்பளை பொறுக்கி. ஆக்சுவலா உங்களுடைய முதல் பெண்டாட்டி அக்கா, மதிப்புக்குரிய அக்கா வந்து தற்கொலை செய்துவிட்டு இறந்திருக்கிறார்கள். அந்த தற்கொலை தற்கொலை கேஸை நீ எப்படி மறைச்சிருக்கிற, அவங்க ஏன் இறந்தாங்க, அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது, அவங்க கிட்ட நீ நல்லா வாழ்ந்தியா, அது ஒரு பர்சனல் விஷயம். அது யாரும் நோண்டல. நோண்டினால வந்து திமுக காரன் என்ன பண்ணுவானுங்க, இன்னைக்கு ஒரு கேஸ்ல வந்து இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்துல ஜாமீன் கொடுத்துருக்கிறீங்க. ஆளுநரை பார்க்க போனாங்க. அந்த சகோதரி பேரே சொல்ல விரும்பல, திமுகவுடைய அந்த தற்கொலை பேரே சொல்லியும் நான் சொல்லவும் நான் விரும்பல. இந்த தற்கொலை prasanna பேசுறான், அண்ணாமலையாரும் Edapadi யாரும் இதுல அரசியல் செய்யறாங்க. டே தற்குறி தற்குறி பொம்பளை பொறுக்கி prasanna என்ன அரசியல் செய்யறாங்க ஞானசேகரன் கேஸ்ல? யாரா உண்மையான குற்றவாளி இதுல? ஞானசேகரன் மாமா வேலை செய்கிறவன். ஞானசேகரன் உண்மையான குற்றவாளியே கிடையாது. அவன் பழத்தை பறிக்கிறான், மன்னிக்கவும், அவன் பழத்தை பறிக்கிறான். அந்த பழத்தை யாருக்கிட்ட வித்தான், அதுதான் இங்க சப்ஜெக்ட். யார் அந்த சார்? இதுதான் வந்து எதிர்கட்சி உங்க மதிப்புக்குரிய mk stalin முதலமைச்சர் கேட்டாரு அன்னைக்கு, அரசியல் செய்ய செய்யாம அவியலா செய்வாங்கன்னு சொல்லி கேட்டாரு. அந்த காணொலில நீங்க நல்லா பாடுற தற்கூரி தமிழன் prasanna, டேய் பொம்பளை பொறுக்கி தமிழன் prasanna, உன்னை போல திமுகவில பொம்பளை பொறுக்கி இந்த உலகத்திலே கிடையாது. நான் கேட்லாக் போட்டு சொல்லுவேன், புரியுதா? நீ யாரை பார்த்து நான் கேட்கிற, அண்ணாமலையார் வந்து அரசியல் பண்றாரா? எவ்வளவு பெரிய பதவிய இன்றைக்கு தேசியத்துல நரேந்திர மோடி அவர்களும் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களும் அவருக்கு கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். தேசியத்தில் ஒரு பதவி, தமிழகத்தில் ஒரு பதவி, அவரை பார்த்து அரசியல் பண்றாரு. உண்மையை உரக்க சொல்கின்ற தமிழகத்திலே ஒரே ஒரு வீரமிக்க ஒரு ஆண்மகன் உண்டென்று உண்டென்று சொன்னால் அது எங்களுடைய அண்ணாமலையார் தான். அது மறுக்க முடியாது. தற்கூரி தமிழன் prasanna, அவருடைய பேரை நீ உச்சரிப்பதற்கு கூட உனக்கு அருகதை கிடையாது. நீ ஒரு பக்கா பொம்பளை பொறுக்கி, ஃப்ராடு. நீ எம்எல்ஏ ஹாஸ்டல்ல நீ என்னென்ன கதை பண்ண, எல்லா கதையும் எனக்கு தெரியும். பேரை பேரை நான் இந்த சமூக வலைத்தளத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மூத்த முன்னோடி இளம் புகழேந்தியா இருக்கட்டும், மதுரை மகனா இருக்கட்டும், உங்க கூட பழகுற உடுப்பி ஹோட்டல்ல இருந்து எல்லா பேரையும் நான் சொல்லுவேன். தற்குறி தமிழன் prasanna, திமுகவை சேர்ந்த தற்கு தற்குறி தமிழன் prasanna, ஞானசேகரன் கேஸ்ல நான் சிம்பிளா சொல்றேன், பாவம் அவரை அவனை பலிக்கடாவாக்கி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அவனுடைய குடும்பத்தையும் ஒரு சின்ன பிள்ளையையும் இன்றைக்கு கெடுத்திருக்கிறது. நீதிமன்றம் அவன் செய்த துரோகத்திற்கு நியாயமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. ஆனாலும் இவன் யாருக்காக அப்படிப்பட்ட காரியத்தை இவன் செய்தான்? அந்த பெண்ணை எதற்காக கொடுமைப்படுத்தினான்? யார் அந்த சார்? அந்த பெண் பெண் பேசின ரெக்கார்டிங் ஆடியோல ஒப்புதல் வாக்குமூலம் இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. யார் அந்த சார்? யாரை காப்பாற்ற இவ்வளவு சீக்கிரம் இந்த இந்த வழக்கை இந்த வழக்கை அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் என்பதைத்தான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய அதிகாரமிக்க தலைவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழன் prasanna அவர்களே, வாயை அடுக்கி சமூக ஊடகத்துல பேச வேணும். சன் நியூஸ் டெபேட்ல நீங்க பேசுறீங்க, என்ன பேசுற தமிழன் prasanna? பொம்பளை பொறுக்கி தமிழன் prasanna. இன்றைக்கு நான் முதல் பார்ட் வீடியோ தான் வந்திருக்கிறது. ரெண்டாவது பார்ட் வீடியோவை அதிகாரப்பூர்வமா எங்களுடைய Annamalai தருவார், எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உன்னை பற்றி சமூக ஊடகத்திலே யாராவது என்னை அழைத்தால் உன்னை பற்றியும் உன்னுடைய பொம்பளை பொறுக்கி தடத்தை பற்றியும் என்னால் ஆதாரத்தை கொடுக்க முடியும். நன்றி, ஜெய்பீம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.